வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரிசையாக வந்து பாருங்கள், நம்ம இந்த october மாத ராசி பலன்கள் தான் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகர ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போனோம். பொதுவாக மகர ராசி அப்படின்னாலே சனியினோட ஆதிக்கம் பெற்ற ராசி. magaram அப்படின்னாலே உழைச்சி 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 தான் முன்னேறுவாங்க. பெரிய கோட்டீஸ்வரன் வீட்டில் பிறந்தா கூட உழைக்கணும், நான் என்னோட பேர்னால தான் நான் வந்து ஃபேமஸ் ஆகணும், எங்கள் அப்பா அம்மா எங்கள் குடும்பத்தினோட ஒரு நேம்னால நான் ஃபேமஸ் ஆகக்கூடாது அப்படின்னு விருப்பப்படுறவங்க. ஸோ உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க. எவ்வளோ நல்ல ஒரு கோட்டீஸ்வர வீட்டில் பிறந்தாலும் சக ஊழியர்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சகஜமாக பழகக்கூடியவங்க, நம்ம கீழே வேலை செய்கிறவங்க கூட கூட நல்லா வந்து மிங்கிள் ஆகக்கூடியவங்க. அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் மகர ராசி அன்பர்கள். உங்கள் மகர ராசி அன்பர்கள் உங்களோட october மாத ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடிங்க பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசி பலன், அதாவது magaram வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் இருக்க அத்துணை மகர ராசி அன்பர்களுக்கும் நாங்கள் சொல்கிற பலன் வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்களை நாங்கள் சொல்கிறோம். இப்போ இதை பார்த்துட்டு இருக்க நிறைய மகர ராசி அன்பர்கள், மேடம் நான் கொஞ்ச நாளாகவே வேலை இல்லாமல் கஷ்டப்படுறேன், குடும்பத்தில் பிரச்சனை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா வரன் கூடி வர மாட்டேங்குது, இப்படி எத்தனையோ விஷயம் இருக்கும். அதே மாதிரி தொழில் தொடங்கலான் இருக்கேன், நான் வந்து நிறைய முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணங்களில் இருக்கேன், என்னோட பிரச்சனை எப்போ நிவர்த்தி ஆகும் தெரிஞ்சுக்கணும், இது எல்லாத்துக்கும் என்னோட சுய ஜாதகத்தை பார்க்கணும், இது எதுவுமே இல்லை, நான் சும்மா என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும், இனி வரும் லைஃப் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும், அதனால் என்னோட சுய ஜாதகத்தை பார்க்கணும். இப்படி எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்கும். அந்த நம்பருக்கு ஹைன்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப்ஸ் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. மெசேஜ்னால் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப்ஸ் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். சரி வாங்க, உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நல்ல அற்புதமான மாதம் மகரத்துக்கு, புரியுதுங்களா? சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா மூல திரிகோணம், சனி வக்ரம், மகரத்துக்கு ரெண்டாவது இடம். இது வந்து பொதுவாகவே வந்து பாருங்க, magaram வந்து அப்படியே ரிலீவ் ஆகிட்டு வரீங்க. நல்ல நிறைய விஷயம் நடக்க போகுது, நிறைய நல்ல விஷயம் நடக்க போகுது. இப்போ என்னோட புரட்டாசி மாத பலன்களே நான் பேசும்போது சொல்லியிருப்பேன், நிறைய நல்ல விஷயம் நடக்க போகுது மகரத்துக்கு அப்படின்னு. நெக்ஸ்ட் சனி பயிற்சி ஆகும்போது இன்னும் கொஞ்சம் அப்லிஃப்ட்மெண்ட் தான். ஸோ நல்லா இருக்குது, கவலைப்பட வேண்டாம், ஓகேங்களா? ஜாபு, கேரியரு, ப்ரொஃபஷன், பிஸ்னஸ் நிறைய பேர் கேட்டாங்க, வேலை கிடைக்குமா, ப்ரொமோஷன் கிடைக்குமா, தொழிலில் மாற்றம் கிடைக்குமா, பிஸ்னஸில் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்குமா, பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? மகரத்தை பொறுத்த வரைக்கும் October it's a good time for you. So start பண்ணுங்க, நல்ல டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த லக்கு சேஞ்சு இதெல்லாம் சொல்லுவாங்களே, பொதுவாக சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவனுக்கு என்னப்பா சரியான லக்கு, அவன்லாம் வந்து அதிர்ஷ்டம் அப்படியே வந்து அவன் கதவை தட்டுதுப்பா அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்மளுக்கும் வரப்போகுது அப்படின்னு தான் அர்த்தம். எல்லா டிரான்சாக்ஷன்ஸும் சூப்பராக இருக்குது. magaram வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே லக்கி சான்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். october மகரத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் நிறைய பேருக்கு லக்கி சான்ஸ் இருக்குங்க. பெரும்பாலும் magaram வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து நல்லதை நோக்கி போகிறீங்க அப்படின்னு தான் சொன்னேன் நான் ஆரம்பத்திலே, அதுதான் உண்மை. So don't worry. Next வந்து பாருங்கள், ஃபேமிலி, லவ், ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் முடிக்கணும், கல்யாணம் பண்ணணும், ஏழு நாட்டு சனி முடியலையே, ஃபிக்ஸ் பண்ணலாமா வேணாமா, நாங்கள் ரொம்ப நாளாக ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோங்க, அப்படியே என்கேஜ்மெண்ட் வரைக்கும் கொண்டு போகலாமா வேணாமா, கன்ஃபர்மேஷன் பண்ணலாமா அப்படின்லாம் கேட்டிங்களான்னா October வந்து இது எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரான மந்த்து தாங்க. ஏழு நாட்டு சனி பற்றி நம்ம வந்து ஏழு நாட்டு சனி இருக்கே நம்ம வந்து கல்யாணம் பண்ணலாமா, அது முடியும் தருவாயில் இருக்குது. ஸோ பெருசாக கவலைப்பட வேண்டியதில்லை. இன்ஃபேக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏழு நாட்டு சனியில் தாராளமாக கல்யாணம் பண்ணலாம். பொது உறவுகள் மூலியமாக பொது பிரச்சனைகள் வரும். ஸோ கவலைப்பட வேண்டியதில்லை, தாராளமாக பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து பாருங்கள், நான் 2-3 முறை காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதிட்டேன், இந்த மந்த் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது நான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நாங்கள் பண்ணுற முயற்சி வந்து பாசிட்டிவாக வருமா, சான்ஸ் கிடைக்குதா, நீங்கள் நல்லா எழுதிருக்கீங்க அப்படின்னா கிரகங்கள் உங்களை தடுக்கக்கூடிய நிலமையில இல்லை. நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நல்லா எழுதிருக்கீங்கன்னா கிரகங்கள் வந்து உங்களை சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலமையில இருக்காங்க. ஆனால் நீங்கள் எப்படி எழுதிருக்கீங்க அது உங்களுக்கு தான் தெரியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பெண்கள், ஒர்க்கிங் உமன், ஹவுஸ் ஒய்ஃப் இவங்களுக்குலாம் எப்படி இருக்குது அப்படின்னா குடும்ப பாரம், குடும்ப பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, ஆரோக்கிய பிரச்சனை, குடும்ப சுமை அப்படின்னு வந்து நம்ம வந்து அடிக்கிட்டே போகிறோம். எனக்கு ஒன்றும் எதுவும் சரியில்லைப்பா, சுற்றி எதுவுமே சரியில்லை, நான் ஒருத்தி நல்லா இருந்து என்ன பிரயோஜனம், என்னால் பையனை திருத்த முடியல, பொண்ணை சமாளிக்க முடியல, புருஷனை சமாளிக்க முடியல, எந்த பிரச்சனை நான் தீர்த்து வைப்பேன், எந்த பிரச்சனை நான் சரி பண்ணுவேன், என்னதான் வாழ்க்கையோ அப்படின்னு நிறைய சலிச்சுட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் சார்ட் அவுட் ஆகும், கவலைப்படாதீங்க. சரிங்களா? 100% கிடையாது, ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சார்ட் அவுட் ஆகும். ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா உடனே கொண்டு குடுகுடுன்னு ஓட ஆரம்பிச்சிடாது. ஃபஸ்ட்டு அது தவழணும், உட்காரணும், நிற்கணும், அதுக்கப்புறம் நடக்கணும், அதுக்கப்புறம் தான் ஓடணும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் ஆவீங்க. உங்கள் மனசு வந்து மாறும். அதாவது உங்கள் மனசு வந்து நிறைய விஷயம் யோசிக்கும், உடம்பு செயல்படாது. உடம்பு வந்து இது செய்யலாம் அது செய்யலாம்னு இருக்கும், மனசு விரக்தியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உடம்பும் மனசும் ஒரு சேர செயல்படும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய விஷயம் நம்ம ஓகே, நம்ம வந்து ஓவர்டேக் பண்ணலாம், நம்மளால் முடியும், நம்ம செய்யலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. சரிங்களா? அடுத்து சுக்கிரன்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போல்லாம் வலுவடைகிறாரோ அப்போல்லாம் magaram வந்து பார்த்திங்கன்னா குதிரை மாதிரி வேகம் எடுக்கும். நிறைய ப்ராப்ளம்ஸ்லேருந்து வெளியே வருவீங்க, கவலைப்படாதீங்க. பொதுவாகவே வந்து பாருங்கள், இது சனியினோட ராசி இருந்தாலும் சனிக்கு வந்து சுக்கிரன் நட்பு கிரகம். அப்போ சுக்கிரன் எப்பெல்லாம் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகுறாரோ சனி வந்து ரொம்ப வந்து என்ஹான்ஸ் ஆகிடுவார், ரொம்ப எனர்ஜி ஆகிடுவார். அதுதான் இப்போ உங்களுக்கு அதை தான் நான் சொன்னேன், குதிரை மாதிரி வேகம் எடுக்கும், பயங்கரமாக ஓடுவீங்க, எல்லா ப்ராப்ளம்ஸும் சார்ட் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்கப்பூர்வமாக தைரியமாக ரொம்ப எனர்ஜி லெவல் அதிகமாகி எனர்ஜெட்டிக்காக நிறைய விஷயம் கான்ஃபிடென்ட்டாக நிறைய விஷயம் முடிவெடுப்பீங்க. சரிங்களா? ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருந்துச்சு மகரத்துக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துடுவீங்க. ஏன்னா எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, முட்டி வலி, முட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை நிறைய மகரத்துக்கு இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருவீங்க. ஆன் the whole magaram அக்டோபரில் நிறைய நல்லது நடக்கக்கூடிய ராசி எது அப்படின்னா magaram. சூப்பராக இருக்குது, வாழ்த்துக்கள்.